வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருக்கும் ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரம் அகோர கணபதி மந்திரம். கணபதியை பொறுத்தவரையில் 108 வகையான கணபதிகள் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு பெயர்களில் அழைக்கப்படுகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான குணநலன்கள் கொண்டவர்கள். அதில் மிக உக்கிரமாக கணபதியாக அகோர கணபதி காணப்படுகிறார். இவருடைய மந்திரங்கள் மிகவும் மறைவாக சில குருமார்கள் மட்டும் ரகசியமாக பயன்படுத்தி வந்துள்ளார்கள். ஏனெனில் இந்த கணபதியானவர் மிகவும் ஆவேசமாக எதிரிகளை தாக்கி அழிப்பதில் வல்லமை பெற்றவர். அதாவது மதம் கொண்ட யானை எவ்வாறு கண்ட இடங்களில் தூக்கி மிதித்து பந்தாடி வருமோ அதுபோன்று இந்த கணபதியை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நாம் கூப்பிட்டோம் என்றால் நமக்கு இடையூறு செய்யும் எதிராளிகளையும் அவர்கள் அனுப்பிய சர்வகோடி பூத பிரத பிசாசுகளையும் கொடூரமாக தாக்கி அழித்து தூக்கி போட்டு பந்தாடி அவர்களை அழித்து விடுவதில் மிகவும் வல்லவர். நான் இந்த அகோர கணபதி மந்திரத்தை இதில் கொடுத்துள்ளேன். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை ஒரு ஜெபிக்கலாம். அதற்கு மேலாக இந்த மந்திரத்தை ஜெபித்தால் ஜெபித்தவர்களுக்கே பல்வேறு வகையான இடையூறுகள் வரும்படியான சில சூழ்நிலைகள் அமைந்துவிடும். எனவே மிக மிக மோசமான ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்கள் பல்வேறு நபர்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஏதாவது ஒரு மந்திரிக முறையை இதற்கு கொடுத்து உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த மந்திரத்தை கொடுத்துள்ளேன். இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை, 54 முறை, அதிகபட்சம் 108 முறை உரியேற்ற வேண்டும். அதற்கு மேலாக இதை உரியேற்றக்கூடாது. அதுபோன்று தேவையில்லாமல் அடிக்கடி இவரை கூப்பிடவும் கூடாது. இவருக்கு ஒரு சிறிய படையல் வைத்து கணபதிக்கு பிடித்தமான ஜாமான்களை வைத்து அவரை இந்த மந்திரத்தை ஒரு 108 முறையோ ஒரு 21 முறையோ கூப்பிட்டு முதலில் ஒரு 108 முறை ஜெபித்த பின்பு ஒரு 21 முறை ஜெபித்தாலே போதுமானது. அதன் பிறகு இந்த மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு ஏவல் செய்யும் பில்லி சூனிய இடையவர்கள் செய்யும் சத்ராதிகள் அடியோடு அழிந்து போவது உறுதி. எனவே இந்த மந்திரத்தை பயன்படுத்தி செய்வினை ஏவல் பில்லி சூனிய பாதிப்பிலிருந்து விடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். அறிவோம் ஆம் அகோர கணபதி வாவா, சக்தி கணபதி வாவா, சர்வ கணபதி வாவா, அரங்கு ரங்கு உச்சாடு உச்சாடு, சர்வ பூத பிரேத பிசாசுகளும் என் முன் அவேசு அவேசு, ஐந்து கரமும் ஆனை முகமும் பேழை வயரும் பெரியதோர் கொம்பும் மூன்று கண்ணும் இரண்டு செவியும் அகோர கணபதியே வாவா, அடியாருக்கு அருள் செய். சத்துருக்கள் ஏவிய சர்வகோடி பூத பிரேத பிசாசுகளையும் சர்வகோடி வாதைகளையும் கண்டபோதிலே பேய் பிசாசு பூத கணங்கள் வில்லு வஞ்சனை சூனியங்களையும் வாதைகளையும் எதிரேத்து மூர்த்திகளையும் எரி எரி சூடு சூடு கன கன மசி மசி சீக்கிரம் சீக்கிரம் கட்டு கட்டு உருட்டு உருட்டு போடு போடு பெருமானை பேசி பேசி எரி எரி சர்வேஸ்வரி அம்மையானை வா வா நம சிவாய சிவா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் தினம் ஒரு 21 முறை ஜபித்து திருநீர் அணிந்து இந்த திருநீற்றை 8 திக்கிலும் ஊதிவிட்டு வெளியில் செல்வார்களானால் அவர்களுக்கு எவ்விதமான ஏவல் பில்லி சூனிய பிரச்சனைகளும் அவர்களை அண்டாமல் பாதுகாப்பாக அரண் போன்று பாதுகாக்கும். அதுபோன்று அவர்கள் மிகவும் மோசமான சில சூழ்நிலையில் வீட்டுக்குள்ளும் சில பாதிப்புகள் இருந்தால் அவர்கள் இந்த மந்திரத்தை ஜபித்து அந்த திருநீற்றை நெற்றியில் அணிந்து அவர்கள் இருக்கும் இடத்தை சுற்றிலும் இந்த திருநீற்றை தூவிவிட்டு அவர்கள் உறங்கவோ வீட்டில் இருக்கவோ செய்தார்களானால் அவர்களுக்கு எவ்வையான செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களும் வரவிடாமல் அரண் போல் பாதுகாக்கும். அவ்வாறு மீறி வந்தால் செய்வினை செய்த சத்ராதிகளும் அதற்கு காரணமான ஏவல் பில்லி சூனியங்களும் கொடூரமாக அழிவது நிச்சயம். எனவே அன்பர்கள், செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களால் மோசமான பாதிப்புக்கு உள்ளானவர்கள் இந்த மந்திரத்தை ஜெபித்து இதிலிருந்து விடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலில் வரும் பல்வேறு வகையான அற்புதமான மந்திர ரகசியங்களையும் பல நுணுக்கங்களையும் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்திவிட்டு அந்த லைக் பட்டனையும் அழுத்திவிட்டு மேலும் உங்களுக்கு வேண்டிய உறவினர்கள் நண்பர்களுக்கும் நமது வீடியோக்களை ஃபார்வேர்ட் செய்து அவர்களும் பயன்பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.